ஹாய், வணக்கம். நான் சுபா. இப்போ நான் எங்கே இருக்கேன்னா வீட்டில் இருக்கிறேன். வீட்டில் இப்போ கனகாலமாக நான் உங்களுக்கு வீடியோ எடுக்க இல்லை. என்னென்னு சொன்னால் ஸ்ரீலங்கா போனதுலேருந்து போய் வந்ததுலேருந்து எங்களை லக்கேஜ் பிரச்சனை, லக்கேஜ் வர மாட்டேன்னுட்டு. அப்போ ஒரு 3 கிழமைக்கு லக்கேஜ் வந்துச்சு. அப்போ எல்லாம் வந்து சேர இங்கே ஸ்கூலும் துவங்கிட்டு அதனால வீடியோ எடுக்கலாம் போயிட்டு இன்னொரு நாளைக்கு உங்களுக்கு ஒரு வீடியோ, நல்ல ஒரு வீடியோ வந்து எடுத்து உங்களுக்கு போடணும். பாருங்க, கண்டிப்பாக நாங்கள் வெகு சீக்கிரம் போடுவோம். பாருங்க, இப்போ வீட்டை பாருங்க எப்படி பெருசாக கழுவிட்டு சும்மா இன்றைக்கு ஒரு கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தபடியாக கொஞ்சம் வந்திருக்கோம் பீச்சுக்கு. மகனை கூட்டிக் கொண்டு கொஞ்சம் சாலையில குனி கிடக்கு. இது மாதிரி நல்ல வேலை இருக்குது. போகிறது கொஞ்சம் பேர் நிற்கணும். இவர் அலம்பு சிவன் கொண்டு வீட்டை கொண்டு காட்டுங்க. ஸ்ரீலங்கா பீச் உங்களுக்கு தெரியும். நான் ஸ்ரீலங்கா போய் நல்லா என்ஜாய் பண்ணினேன். ஜஃப்னா, திருகோணமலை, பட்டிக்குளம், அங்கால கதிர்காமம், உகந்தை, இப்படி எல்லா இடமும், அப்படி எங்களோட பிறந்த கிராமம், இப்படி எல்லா இடத்துக்கும் போனோம். போய் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு அந்த மாதிரி வந்து உங்களுக்கு வீடியோ மட்டும் சில வீடியோக்கள் கட் பண்ண வேண்டிய ஏன்னா நிறைய பேர் ஆக்கள் அதில் இருக்கிறதுனால சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. அப்போ அதனால போடலாம் போயிட்டு ஒரு கொஞ்சம் வீடியோ உங்களுக்கு போட்டது பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருந்துச்சு. அந்த ஒரு மாதம் சும்மா வீட்டில் பெருசாக நிற்கவே இல்லை. வெளி இதுகள் தான் சுற்றி பார்த்தது கூட. அந்த மாதிரி என்ஜாய் பண்ணி இங்கே வந்துட்டு இங்கே வந்தோடனே இனி எங்கே இனி ஸ்கூல் அது இதுன்ட்டு வேலை எல்லாத்துலேயும் டைம் அதுலேயே போயிட்டு. அப்போ இப்படி போயிட்டு என்ன செய்கிறது, என்ன சிக்கல் தான். நல்ல ஒரு இடம் உங்களுக்கு காட்டணும்னா ரீச்சா போனது அதை உங்களுக்கு போட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லைங்க. ரீச்சாவிலேயே அந்த பெருசாக நாங்கள் போன நேரம் ஆக்களும் குறைவு. அதனால எல்லாரையும் எடுக்கலாம் போயிட்டு ஒரு லீவு நாளை பார்த்து போயிருந்தோம் சொன்னா அங்கே அந்த அங்கே ஒரு அந்த ஃபங்க்ஷன் இருந்து இப்போ தோட்டமெல்லாம் செய்திருக்காங்க ரீச்சாவில். நல்லா இருக்கு. அந்த மாம்பழம் இதெல்லாம் பார்க்க, அந்த மரக்கறிகள் கத்தரி இதெல்லாம் பார்க்கும் போது சூப்பராக இருக்கு பார்க்கறதுக்கு. யாராவது போகணும்னு நினைச்சிக்கிட்டா ரீச்சாவை பாருங்க, அவ்வளோ அழகா இருக்குது, நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. போனேன் நான் பெருசாக சுற்றி பார்க்கலாம் போயிட்டு எங்களுக்கு ஒரு நாள் காணாம போயிட்டு பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு. அவர் சொன்ன நாளில் போயிட்டு இன்னும் நல்லா இருந்துச்சு. ஒரு நைட்டு செய்தவங்க, ஆனால் சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அந்த நேரம் கொடுத்து வைக்கல எங்களை போகிறதுக்கு மாதிரி இருந்தது. நாங்கள் இஞ்சாலையும் வரணும், டைமும் போயிட்டு. அப்போ கொஞ்சம் இதாக போயிட்டு வந்துட்டேன். பார்ப்போம் அடுத்த இதில் கடவுள் அருளால் ஒரு ஆபத்தும் இல்லைன்னு சொன்னால் இன்னொரு ஸ்ரீலங்கா போய் எல்லா இடமும் இன்னும் கொஞ்சம் கூட சுற்றி பார்த்து சில சில இடங்கள் இருக்குது, அந்த இடங்களையும் வீடியோ எடுத்து உங்களுக்காக போடுறோம், பாருங்க பிடிக்கணும். சில முக்கியமான ஆட்களையும் பார்க்க இல்லை, டைம் இதாக போயிடுது.